வணக்கம். நாளை 9/11/2025 காவலர் இரண்டாம் நிலை எழுத்துத் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தேர்வுக்கு செல்கிறவங்க ஒரு 8 மணிக்கே வந்துட்டு போயிடுங்க. 8 மணிலேருந்து 9:30 மணிக்குள்ளே நீங்கள் 8 மணிக்கே போயிடுங்க. போகும்போது வந்துட்டு உங்களோட ஹால் டிக்கெட்டு, இந்த ஆதார் கார்டு அதை எடுத்துகிட்டு போயிடுங்க. அடுத்தது வந்துட்டு உள்ளே வந்துட்டு அனுமதி இல்லாத ஐட்டம் வந்துட்டு ஸ்மார்ட் வாட்சு, கால்குலேட்ரு, இந்த மாதிரி செல்ஃபோனு, இந்த மாதிரி ஐட்டம்லாம் வந்துட்டு உள்ளே அலோடு கிடையாது, எடுத்துகிட்டு போகாதீங்க. அதே மாதிரி கொஸ்டின் பேப்பர், அந்த OMR சீட்டு அந்த இது கொடுக்கும்போது எல்லாத்தையும் பிரித்து பார்த்து அதுக்கப்புறம் பொறுமையாக வந்துட்டு ஆன்சர் பண்ணுங்கள். ஏன்னா முன்ன பின்ன வந்துட்டு அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக இது பண்ணும்போது ஒன்றாவது கொஸ்டினுக்கு மூணாவதுலேயும் அந்த மாதிரி மாற்றி மாற்றி எழுதுற போகிறீங்க. எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் வந்துட்டு எழுதுங்க. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.